வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய Achieve T N P S C Academy T N P S C master guide என்று சொல்லக்கூடிய ஒரு இ புக்கை இன்றைய தினம் வெளியிட்டிருக்கிறோம். டிஎன்பிஎஸ்சினாலே ரெண்டு முக்கியமான விஷயம், ஒன்று பொது தமிழ், இன்னொன்று பொது அறிவு. இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸை மட்டுமே, பொது அறிவை மட்டுமே நம்ம முக்கியமாக ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய வகையில் ஒரு ஐநூறு கேள்வி பதில்களை நம்ம இந்த புத்தக தொகுப்பில் நம்ம கொடுத்துருக்குறோம். கேள்வி பதில் மட்டும்தானா அப்படின்னு கேட்டால் இல்லை, நம்மளுடைய இன்ஸ்டா ரீல்ஸ்லையும் யூடியூப் ஷார்ட்ஸ்லையும் எப்படி நம்ம வந்துட்டு ஒரு கேள்வியை சொல்லிட்டு அதுக்கான பதிலை சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு அடிஷ்னல் கூடுதல் தகவல்களை நம்ம கொடுப்போமோ அதே போல் ஒவ்வொரு கேள்வி பதிலுக்கும் நம்ம அடிஷ்னல் கூடுதல் தகவல்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு நம்ம தகவல்களை வாரி வழங்கியிருக்கோம். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா போத் தமிழ் அண்ட் இங்கிலீஷ், ஒரு புத்தகத்திலே ரெண்டு மொழிகளும் இருக்கும், தமிழ்லையும் இருக்கும் இங்கிலீஷ்லையும் இருக்கும். இது நிச்சயமாக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு முக்கிய வழிகாட்டியாக பயனுள்ளதாக இருக்கும். மட்டும் இல்லாமல் இந்த புத்தகத்தை படிப்பதன் மூலம் உங்களுடைய பொது அறிவு நிச்சயமாக வளரும். இந்த அருமையான புத்தகத்தின் விலை, பயனுள்ள புத்தகத்தின் விலை வெறும் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். இன்றைய தினம் பெரும்பாலான T N P S C புத்தகங்களுடைய விலை முந்நூறு நானூறு ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. அதனால படிப்பதற்கு விருப்பம் இருந்தும் உயர்ந்த விலையின் காரணமாக மாணவர்களால் வாங்கி படிக்க முடியாத ஒரு நிலை ஏற்படுகிறது. எனவே ஒரு சிறந்த புத்தகம், பயனுள்ள புத்தகம் அனைவருடைய கையிலையும் போய் சேர வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய உழைப்பை வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த புத்தகத்தை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த சிறந்த புத்தகத்தை நீங்கள் ஆர்டர் செய்ய வேண்டும் என்று நினைத்தால் nine three four two two seven one nine eight four என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்து இந்த புக்கை நீங்கள் ஆர்டர் செஞ்சுக்கலாம்.